ஒரு எம்பி நாடாளுமன்ற உறுப்பினராகவே ஒரு தீவிரவாதி இருந்திருக்கிறார், பாஜகவில் இருந்திருக்கிறார். அவர் மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். இத்தனை குண்டுவெடிப்புகளுக்கு பிறகும் அவருக்கு மரண தண்டனை அளவுக்கு அவர் தண்டனைக்குரியவர்னு இன்னைக்கு தேசிய புலனாய்வு மையம் சொல்லியிருக்கு. இப்ப ஆர் எஸ் எஸ் தீவிரவாத அமைப்பு, இந்துத்துவ தீவிரவாத அமைப்பு, குண்டுவெடிப்புக்கும் இந்துத்துவத்துக்கும் தொடர்பு உண்டுன்னு யாரும் சொல்றது இல்லை. ஆனா தொடர்பே இல்லைனாலும் ஒரு குண்டுவெடிப்பு நடந்தா முஸ்லிம்ஸா வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது பேரை நீங்க அஞ்சு வருஷம் ஜெயில வச்சிருந்திருக்கீங்க. இதெல்லாம் யோசித்து பாருங்க, எவ்வளவு கொடுமை பாருங்க. தப்பே செய்யாம நான் பிறப்பால் ஒரு தமிழன், பிறப்பால நான் ஒரு முஸ்லீமு, பிறப்பால் நான் ஒரு வடகிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவன், பிறப்பால் நான் ஒரு காஷ்மீரி, பிறப்பால் நான் ஒரு தெலுங்கானா, இந்த அடையாளங்கள் போதும், நீ குற்றவாளி தான், தீவிரவாதி தான், பயங்கரவாதி தான், நீ ஜெயில வச்சிருவோம், உன்னை ஈஸியா மக்களை நம்ப வச்சிருவோம் என்று சொல்வது இதெல்லாம் மனிதாபிமானமா? அப்ப அவர்கள் தமிழ் இந்த நாட்டுல இந்தியர் இல்லையா, முஸ்லீம் இந்த நாட்டுல இந்தியர் இல்லையா, காஷ்மீரி இருக்கானே அவன் இந்தியர் இல்லையா? அதைத்தான் அவன் கேட்கறான். எங்களை எது நடந்தாலும் எங்களை ஏன்டா சந்தேகத்தோட பாக்குறீங்க? ஆனா அப்ப பாருங்க, முஸ்லீம தீவிரவாதி தீவிரவாதின்னு சொல்லிக்கிட்டே இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பு இவ்வளவு குண்டுவெடிப்பு நிகழ்த்தி இருக்கு. ஆதாரப்பூர்வமா இன்னைக்கு வெளியே வந்து இவங்களுக்கெல்லாம் மரண தண்டனை தீர்ப்பு, இவங்க உட்பட ஒரு ஐந்து பேருக்கு மரண தண்டனை தீர்ப்பு கொடுக்கணும்னு இருக்கு. அந்த ஹியரிங் மே எட்டாம் தேதி வரும்போது தெரியும் நமக்கு என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்கன்னு ஒரு வாரத்தை தெரியும். ஆனா மரண தண்டனை கொடுக்கும் அளவுக்கான கொடூர செயல்கள். ஏங்க, இது அசிமானந்தா என்ற ஆர் எஸ் எஸ் காரர் தான் எல்லாத்தையும் நல்லா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. எப்படி எப்படி குண்டு வைக்க ட்ரைனிங் கொடுத்தோம், எந்தெந்த பகுதியில வைக்கணும் ட்ரைனிங் கொடுத்தோம். அப்படி ட்ரைனிங் கொடுக்கும் போது தான் ஒரு அவங்க குண்டு வெடிப்புகளை சேர்த்து குண்டுகளை சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது வெடிச்சிருச்சு. அதுல ரெண்டு மூணு ஆர் எஸ் எஸ் காரங்க இறந்து போயிட்டாங்க. இதுல இந்த சுனில் சோசின்னுங்கிற ஒரு ஒருத்தர் வந்து அவர் எங்க உண்மையை சொல்லிடுவாரோ ஆஜராயிருவாரோன்னு பயந்துக்கிட்டு நாங்களே அவரை போட்டு தள்ளிட்டோம்னு அசிமானந்தா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் யார் மூலமா வெளியே வருதுன்னா இப்பயும் போலீஸ் உளவுத்துறை கண்டுபிடிச்சதோட இவங்களே சரண்டராகி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. அசிமானந்தா அவங்களாம் அவங்களாம் ஆர் எஸ் எஸ் காரங்க. யார் யாரை கொலை செஞ்சோம், என்ன பண்ணோம், எத்தனை பேர் குண்டு வச்சோம், எவ்வளவு கலவரங்களை உண்டு பண்ணோம், எப்படி உண்டு பண்ணிட்டு கரெக்டா முஸ்லிம்கள் மீது பழிய போட்டோம். இவங்க சொன்னதை நம்பி உடனே உளவுத்துறை காவல்துறையெல்லாம் உடனே சர்ச் பண்ணி நாலஞ்சு முஸ்லீமை தாடி வச்ச வாயை பிடிச்சி அஞ்சு வருஷம் ஜெயிலையும் போட்டாச்சு. நான் என்ன சொல்றேன், அன்னைக்கு வைக்காத தப்புக்காக செய்யாத தப்பிற்காக முஸ்லீம்களை தீவிரவாதின்னு அஞ்சு பேர் உள்ள போட்டீங்க. இவங்க தான் செஞ்சிருக்கிறாங்க அசிமானந்தா பிரக்யா சிங் தாக்கூர் உறுதியா இருக்கு, ஆதாரப்பூர்வமா கோர்ட்ல உறுதியாகி இன்னைக்கு வந்து அது கோர்ட்டுக்கு அடுத்த ஹியரிங்ல தூக்கு தண்டனை கொடுப்பீங்களா? உங்க குற்றவாளியா இல்லையாங்கிறது கேஸ் கிடையாது, தூக்கு தண்டனை கொடுக்குற அளவு அவங்க செஞ்சிருக்காங்கன்னு கோர்ட்டுக்கு வந்து தேசிய புலனாய்வு மையம் வந்து சொல்லியிருக்குன்னா இப்ப ஏன் ஆர் எஸ் எஸ் பிரமுகருக்கு தூக்கு? இதெல்லாம் ஏன் இந்த செய்தியே பரபரப்பாகல? எத்தனை வட இந்திய ஊடகங்கள் அர்ணாப் கோசாமி இது விவாதம் எடுத்தாங்க. இது நம்ம இந்தியர்கள் இத்தனை பேரை கொலை செஞ்சிருக்காங்க, மாலேகான் குண்டுவெடிப்பு, ஆஜ்மீர் குண்டுவெடிப்பு, மெக்கா மசூதி குண்டுவெடிப்பு, ஒரு ட்ரெயினையே குண்டு வச்சு தகர்த்திருக்காங்க, டெல்லி டு லாகூர் பாகிஸ்தான் சமாஜ்வாதி எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பு. இதுக்கெல்லாம் அந்த பவன் கல்யாணுக்கு ரத்தம் கொதிப்பது இல்லையா? பாகிஸ்தானை உண்டு இல்லைன்னு பண்ணுங்கிறார்ல, ஏன் பாகிஸ்தானை உண்டு இல்லைன்னு பண்றாரு? ஏன்னா பாகிஸ்தான்காரன் தீவிரவாதியா வந்து கொன்னுட்டான்னு நம்பி பவன் கல்யாண் பேசுறாரு. ஐயா பவன் கல்யாண் அவர்களே, ஆதாரத்தோட இப்ப ஆர் எஸ் எஸ் காரங்க குண்டு வச்சிருக்காங்க. இப்ப பவன் கல்யாணுக்கு ரத்தம் கொதிக்குமா கொதிக்காதா?
ஒரு பாஜக தீவிரவாதிக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணுங்கிற அளவுக்கு போயிருக்கு. இவ்வளவு தூரம் அவங்க குண்டு வெடிப்புல ஈடுபட்டிருக்காங்கன்னு ஆதாரத்தோட உறுதியாயிருக்கு. இப்ப பவன் கல்யாண் போன்றவர்களுக்கு ரத்தம் கொதிக்கணுமா இல்லையா? இதுக்கெல்லாம் அவங்க கருத்து சொல்ல மாட்டாங்க. நடிகர் மாதவன்லாம் சொல்லியிருக்காரு, முகலாயர்கள் பாடத்தை பத்தியும் பிரிட்டிஷர்களை பத்தியும் பாடத்திட்டத்துல நிறைய பக்கங்கள் இருக்கு, சோழர்களை பத்தி இல்லை அப்படின்னு இருக்காங்க. ஏதோ தமிழர்கள் குறித்து மாதவனுக்கு இவ்வளவு பெரிய அக்கறை. வட இந்திய அரசியல்லையும் சரி, வட இந்திய வரலாற்றுலையும் சரி, தமிழர்கள் பகுதியே இருக்காது. தமிழர் அரசியல், மருதுபாண்டியர், வேலு நாச்சியார், சோழர், இதை பத்திலாம் இருக்காது. இப்ப மாதவனோட பிரச்சனை சோழர்களுக்கு இடம் இல்லையேங்கிறது கிடையாது, முகலாயர்களுக்கு இத்தனை பக்கமா, பிரிட்டிஷுக்கு இத்தனை பக்கமாங்கிற அந்த விஷயம்தான். இப்படியெல்லாம் தேடி தேடி தேசபக்தியோட செயல்றீங்களே மாதவன் அவர்களே. ஒரு இந்துத்துவ தீவிரவாதி இத்தனை இந்தியர்களை கொலை பண்ணியிருக்கா, நம்ம நாட்டு இந்துக்கள் முஸ்லீம்களை உடம்பு செதற வச்சு பீஸ் பீஸ் ஆக்கி கொண்டிருக்கிறாங்க, ட்ரெயின் குண்டோடி போச்சு. அதை பத்திலாம் நீங்க ஏன் பதில் சொல்லலை? இந்த மாதவன் சொல்லலை, இந்த பவன் கல்யாண் சொல்லலை. சார், இப்ப இந்நேரம் முஸ்லீம் தீவிரவாதி தான் பண்ணியிருக்கான், முஸ்லீம் அமைப்பு தான் பண்ணியிருக்கான்னா அது பெரிய நியூஸ் ஆயிருக்குமே சார். நம்ம அர்ணாப் கோஸ்வாமி கொதித்து எழுந்திருப்பாரு. ஆனா இதுகாரும் முஸ்லீம் வச்சிருக்கான் முஸ்லீம் வச்சிருக்கான்னு சொல்லி முழுக்க ஆர் எஸ் எஸ் வச்சிருக்குன்னு நிரூபணம் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி மூணு குண்டு வெடிப்பு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு இடத்துலையும் மாலேகான் ரெண்டு வருஷமும். அது போக தனித்தனி ஆஜ்மீர் குண்டு வெடிப்பு எல்லாமே, ரயில் குண்டு வெடிப்பு. இப்ப நான் சொல்றதெல்லாம் சாதாரண விஷயமா? ட்ரெயின்ல குண்டு வெடிக்கிறது, மார்க்கெட் பகுதியில குண்டு வெடிக்கிறது, மக்கள் கூடும் ரம்ஜான் தினத்தன்று வைத்த குண்டு, இதெல்லாம் அவங்களே கொடுக்குறாங்க. நல்ல மக்கள் கூடுகிற இடமா பார்த்து வச்சோம், மார்க்கெட் பகுதியில வச்சோம். ஒரே ஒரு இடத்துல மிஸ் ஆயிட்டானுங்க. எங்கன்னா ஆர்எஸ்எஸ் காரன் குண்டு தயாரிக்கும் போது ஒரு இடத்துல மிஸ் ஆகி ரெண்டு பேர் இடத்துல செத்து போய் அந்த இன்வெஸ்டிகேஷன்ல தான் பல உண்மைகள் வெளியே வந்துருச்சு. அப்புறம் அந்த அசிப அசிமானந்தாங்கிறவர் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. இப்படி இவ்வளவு விஷயங்கள் வந்தும் இன்று வரையும் ஊடகங்களும் சரி சினிமாக்களும் சரி ஆர்எஸ்எஸ் காரங்க தான் ஆர்எஸ்எஸ் காரங்க தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இத்தனை இருபத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளாக நடந்த குண்டு வெடிப்புகளில் தொண்ணூறு விழுக்காடு ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு தான் பங்கு இருக்கு, அவங்க தான் பண்ணியிருக்காங்கன்னு கமலஹாசன் அவர்களே விஸ்வரூபம் எடுத்த மாதிரி இப்படி ஒரு படத்தை நீங்க நேர்மையா எடுக்க முடியுமா? ரோஜா மாதிரி படம் எடுத்த ம மணிரத்னம் அவர்களே, இப்ப இது இவங்களும் தீவிரவாத அமைப்பு தானே, இவங்களை தீவிரவாதின்னு சொல்லவே வாய் வராதே, இவங்களை தீவிரவாதி பயங்கரவாதின்னு சொல்லாம இவங்க செஞ்சதுக்கும் சேர்த்து கணக்கு முஸ்லீம்கள் மீது தானே எழுதுனீங்க. இதுக்கெல்லாம் நீங்க ஒரு படம் எடுக்கணும்ல நேர்மையா. ஆர்எஸ்எஸ் இந்த நாட்டுல எந்த இந்துத்துவ வெறி, இந்து முஸ்லீம் மக்களிடையே எந்த அளவுக்கு வெறியை தூண்டி விடுது, அவங்களோட பிளவுபடுத்துது, சமூக நல்லிணக்கத்துக்கு எதிராக இருக்குன்னு படம் எடுக்கணும்ல. அதெல்லாம் படம் எடுப்பீங்களா நீங்க? முஸ்லீம் வெறுப்புங்கிறது உங்களுக்கு தப்பிச்சுக்க ஒரு வாய்ப்பு. மக்கள் மத்தியில முஸ்லீம் தீவிரவாதி, அவனை அடிக்கிறது, கொல்றது, உடனே அவனை பாகிஸ்தானோட தொடர்புபடுத்தி அப்படி பேசுறதுங்கிறது ஒரு பொது புத்தியில மைண்டில் செட் ஆயிருச்சு. அதை வச்சுக்கிட்டே காலகாலத்துக்கு முஸ்லீம் வெறுப்பை பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் குண்டு வெடிப்பு, பயங்கரவாதம், மத கலவரத்தை தூண்டி விட்டுக்கிட்டே இவங்க இருந்திருக்கிறாங்க. இது இன்னைக்கு ஆதாரப்பூர்வமா நிரூபணமாயிருக்கு. இனிமேலாவது ஒரு சம்பவத்தை, தீவிரவாத சம்பவத்தை, பயங்கரவாத சம்பவத்தை பயங்கரவாதிகள் நிகழ்த்தினார்கள்னு சொல்லுங்க. உடனே மதத்தை தேடாதீங்க, அவன் யாருன்னு. இப்ப மதம் இந்துன்னு வந்துருச்சு, இந்துத்துவ ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்துருச்சு. ஏன் இப்ப இந்து இந்துத்துவ தீவிரவாதி ஆர்எஸ்எஸ் தீவிரவாதி நீ சொல்ல மாட்டேங்கிறீங்க? இது யாரும் கண்டுபிடிச்சு சொல்லல, என்ஐஏ சொல்லியிருக்கு, மகாராஷ்டிரா தேசிய புலனாய்வு மையமே சொல்லியிருக்கேன். அப்ப வந்து ஏன் இது இந்த பரப்புரையை நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க? இதை சாட்சி சொன்னவங்க அனைத்து பேரும் இந்துக்கள் தானே.
ஏன் ஆர்எஸ்எஸ்ல இருந்தவங்களே சொல்லியிருக்காங்களே. அப்ப இது குறித்தெல்லாம் ஏன் நீங்க பேசுவதில்லை? அப்ப இது எவ்வளவு ஒரு முக்கியமான நாட்டினுடைய வழக்கு. இந்த நாட்டில் அவ்வளவு பெரிய ஒரு தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை நிகழ்த்திய ஒரு வழக்கில் ஈடுபட்டது அனைத்தும் ஆர்எஸ்எஸ் காரர்கள் தான் என்று வந்திருக்கிறது. இது குறித்து இந்த இந்த சம்பவம் நடந்ததை விட வன்முறை என்ன தெரியுமா? ஆர்எஸ்எஸ் காரங்க செஞ்சாங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் அமைதியா இருப்பதுதான். செய்யாத முஸ்லீம் தீவிரவாதின்னு படோடமா கத்தி முஸ்லீம் கொன்னுட்டான், முஸ்லீம் கொன்னுட்டான், முஸ்லீம் தான் தீவிரவாதின்னு உடனே நடவடிக்கை எடுத்து நீங்க உண்மையிலே செஞ்சவன் சிக்கியிருக்கான், எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க, பேசு பொருளாவே இல்லை, விவாத பொருளாவே இல்லை. அர்ணப் கோஸ்வாமி இந்த விவாதத்தை எடுக்க மாட்டார், இவங்களா அதை பேச மாட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு உண்மைக்கு தொடர்பே இல்லாத இடத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மதத்தில் பிறந்த காரணத்தினால் அவன் தப்பானவன் என்கின்ற மனநிலையில் பொது புத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை உருவாக்கியதில் இந்த ஊடகங்களுக்கும் பங்கு உண்டு, சினிமாக்களுக்கும் பங்கு உண்டு, இந்த அரசியலுக்கும் பங்கு உண்டு என்பதை சொல்லுங்க. இது எத்தனை ஊடகங்கள் செய்கிறாங்களோ இல்லையோ, நம்மை போன்ற ஊடகங்கள் இந்த உண்மையை எடுத்து சொல்லி இதை மக்களிடம் நம்ம சொல்லணும். வன்முறை, தீவிரவாதம், பயங்கரவாதம், இதற்கு மதம் கிடையாது, மொழி கிடையாது. இதை செய்பவர்கள் யார், செய்ய வைப்பவர்கள் யார், ஒரு சம்பவம் நடந்தால் அது மூலம் யாருக்கு லாபம், யாருக்கு ஆதாயம் வருது, இது போன்ற பல்வேறு விஷயங்களை நீங்க அணுகுங்க. இதற்கான ஆதாரங்கள் தான் இன்னைக்கு வந்திருக்கு. பார்ப்போம் இந்த தீர்ப்பு அடுத்து எப்படி வருதுங்கிறது. தீர்ப்பு எப்படி வந்தாலும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பொது புத்தியை மாத்துங்க. எந்த மதமா இருந்தாலும் அவர்களை எதிரியாக பார்க்காதீங்க. எந்த மொழியா இருந்தாலும், எந்த இனமா இருந்தாலும் தப்பு செய்தவர்கள் தண்டிக்கப்படணுங்கிற அந்த நோக்கத்துல இருங்க. அவர்கள் இப்படித்தான் இருப்பாங்க, இந்த மதத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்கங்கிற அந்த குறுகிய பார்வையில பார்க்காதீங்க என்பதற்கு தான் அசிமானந்தா, பிரக்யா சிங் தாக்கூர் போன்றவருடைய தீர்ப்பு நமக்கு உணர்த்துது அப்படிங்கிறத தான் நான் மக்களிடம் எடுத்து சொல்ல விரும்புறேன். இது போன்ற அரசியல்